ஹாய் நண்பர்களே, உங்களுடைய சமையல் அறையில் வாசனை ருசியாக இருக்கும். நாங்கள் மிகவும் விதமாக எங்களுடைய தயாரிப்புகளை மிகவும் உன்னதமான முறையில் தயார் செய்கிறோம். சமையலுக்கு தேவையான பொருட்களுடன், அதாவது அத்தியாவசிய பொருட்களுடன் நாங்கள் நடமாடும் எங்களுடைய பிஸ்னஸை இப்போ தொடங்கிட்டோம். புத்தளத்துக்கு உள்ள நண்பர்கள் உங்களுக்கு சமையலுக்கு தேவையான பொருட்கள் வேணும்னு சொன்னால் ஒரு கோல் அடிச்சுன்னு சொன்னால் நாங்கள் தாரோம், உங்களுக்கு வந்து தாரோம். நீங்கள் எந்தவித அலைச்சலும் இல்லாமல் இலகுவான முறையில் மிகவும் உன்னதமான சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பண்டைய கைத்தறி முறையில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்கி கொள்ளலாம். மேலும் நண்பர்களை, நாம் பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொரு நாள் தேடல்கள், ஒவ்வொரு நாள் விடியல்லையும் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய பொருளாதார தேடல் நிமித்தம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முயற்சியுடன் கிளம்புகிறோம். எங்களுடைய முயற்சிகள் வெற்றியடைய இறைவனை பிரார்த்திப்போம். சில நேரம் ஒரே நேரத்தில் நாங்கள் முன்னேறலாம். சில நேரம் நாங்கள் மிகவும் துன்பமான நிலைக்கும் போய் மீண்டும் முயற்சி செஞ்சு மீண்டும் நல்ல நிலைக்கு வரலாம். இதுதான் இந்த வியாபாரங்களில் உள்ள முக்கியமான விடயம். அதை தவிர்த்து பல விடயங்களை எங்களுக்கு ஐடியாக்கள் சொல்லுவாங்க. இந்த பேங்கில் லோன் எடுக்கலாம், அந்த பேங்கில் லோன் எடுக்கலாம், இப்படி செய்யலாம் அந்த ஐடியாக்கள் நிறைய சமூக ஊடகத்தில் வழங்கப்படுது. இந்த மாதிரி நிலையில் நாம் முயற்சி செஞ்சோன்னு சொன்னால் நாங்கள் எப்போவுமே ஒரு வட்டியுடன் தொடர்புடைய கடன்லேயே எங்களுடைய வாழ்க்கை போயிட்டே இருக்கும். அதை தவிர்த்து நாங்கள் எங்களுடைய துன்பங்களை பொறுத்து கொண்டு இருப்பதை கொண்டு நாங்கள் முயற்சி செய்யக்குள்ள நாங்கள் ஒரு வட்டி தொடர்பில்லாத மனிதர்களாக தூய்மையான முறையில் அழகிய முறையில் எங்களுடைய பொருளாதாரத்துக்கு நாங்கள் முதலாளி ஆகுறோம். இல்லைன்னு சொன்னால் பேரளவில் நாங்கள் முதலாளியாக இருப்போம். உண்மையான முதலாளி ஒரு பேங்கோ இல்லாட்டி ஒரு வட்டி கடையக்காரனோ இருப்பாங்க. அதை தவிர்த்து நாங்கள் எங்கள்கிட்ட ஈக்கிறதை கொண்டு நாங்கள் முயற்சி செய்வோம். இல்லாத பல விடயங்களை நாம் பார்க்குறோம். பல ஐடியாக்கள் கொடுக்குறாங்க பல சமூக வலைத்தளத்தில். பிஸ்னஸுக்கான கடன், அதுக்கான கடன், வட்டியில் நாங்கள் போய் விழுந்து எங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிடாமல் அழகிய முறையில் ஏதாவது ஒரு அழகான தொழிலை செய்வோம். நீண்ட நாட்கள் ஆகலாம், குறுகிய நாளாக ஆகலாம். நேர்மையும் நீதியும் உன்னதமான முறையில் நாங்கள் இதில் வெற்றி வியாபாரத்தை இறைவன் ஒரு அழகிய முறையில் அழகான இயற்கையான காட்சிகளை பார்த்து தொடங்குறோம். இதுக்கான வெற்றியை இறைவன் தருவான். இந்த பொறுமையோடு நாங்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி நாங்களும் முயற்சி செய்கிறோம். ஓகே நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சமையலுக்கு தேவையான சிறு பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னா எங்களை அழையுங்க. 0713 34 60 58. ஓகே, பாய் நண்பர்களே.